أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الرحمن علم القرآن خلق الإنسان علمه البيان.
அளவிலா அருளாளனும் நிகரிலா பேரன்புடையவனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் திருப்பெயரால் ஆரம்பம் செய்கின்றேன். அன்பிற்குரிய பெரியோர்களே, சகோதரர்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள், சஹீஹுல் புகாரியிலே 3336வது நபி மொழியாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அல்லாஹ்வின் தூதர் கூறுகின்றார்கள், அல் அர்வாஹு ஜுனூதும் முஜன்னதா, உயிரினங்கள் பலதரப்பட்ட கூட்டங்களாக இருக்கின்றன. எந்த ஒரு ஜீவராசிகளை எடுத்துக்கொண்டாலும் அவை பல்வேறுபட்ட இனங்களாக, பல்வேறுபட்ட கூட்டங்களாக அவை இருக்கின்றன. ஃபமா தஆரஃப மின்ஹா இல்தலஃப், அந்த உயிரினங்களில், உயிர்களில் ஒன்றை ஒன்று நல்லதாக அறிந்து கொள்ளக்கூடியவை, ஒன்றோடொன்று ஒன்றுபடக்கூடியவை, அவை ஒருங்கிணைந்து வாழ்கின்றன. வமா தனாக்கர மின்ஹா இஹ்தலஃப், அந்த உயிரினங்களில் ஒன்றை ஒன்று எதிர்க்கக்கூடியவை, அவை பிரிந்து வாழ்கின்றன என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள். இந்த உலகம் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன அடிப்படையில் தான் சென்று கொண்டிருப்பதையும் நாம் பார்க்கிறோம். காட்டில் வாழக்கூடிய உயிரினங்களை எடுத்துக்கொள்ளுங்கள், பிற உயிர்களை அடித்து சாப்பிடக்கூடியவை சிங்கம், புலி போன்றவை எல்லாம் அவை ஒரு கூட்டமாக வாழ்கின்றன. அதுபோன்று அவற்றுக்கு எதிராக உள்ள உயிரினங்கள், இவைகளால் பாதிக்கப்படக்கூடிய உயிரினங்கள், அவை ஒரு கூட்டமாக வாழ்கின்றன. இவ்வாறு உயிரினங்களுக்குள் எவை ஒன்றுக்கொன்று ஒன்றுபடக்கூடியவையாக இருக்கிறதோ அவைகள் ஒன்றோடொன்று இணைந்து வாழ்வதை நாம் இந்த உலகத்திலே பல்வேறு ஜீவராசிகளிலும் மனிதர்களிலும் நாம் பார்க்க முடிகிறது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மனிதர்களாகிய நம்மை பல்வேறு குணம் உடையவர்களாக அல்லாஹ் படைத்திருக்கின்றான். ஒவ்வொரு மனிதனும் தனக்கு ஒத்த குணமுடையவர்களோடு அவன் இணைந்து கொள்கின்றான். கணவன் மனைவியாக இருந்தாலும் இருவரும் இணைந்த குணமுடையவர்களாக இருக்கும் பொழுதுதான் வாழ்க்கை சீராக செல்லும். இல்லை என்றால் அவர்கள் நிம்மதியான வாழ்க்கையை பெற முடியாது. அதுபோன்றுதான் ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்விலும் அவனுடைய செயல்பாடுகளிலும் மிக முக்கிய பங்கு வகிக்கக்கூடியது அவனுடைய நண்பர்கள், நட்பு. பெரியவர்கள் முதல் குழந்தைகள் வரை அனைவருமே தங்களுக்கு தோழர்களாக, நெருங்கிய நண்பர்களாக யாரோடாவது இணைந்து வாழ்வதை நாம் சமூகத்தில் பார்க்கிறோம். நம்முடைய இஸ்லாமிய மார்க்கத்துடைய பார்வையில் இந்த நட்பு என்பது நம்முடைய மறுமை வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய மிக அடிப்படையான அம்சங்களில் ஒன்று. எப்படி ஒருவனுடைய வாழ்க்கை துணைவி அவனுக்கு ஒன்று மறுமை வெற்றிக்கு துணையாக இருப்பாள் அல்லது தோல்விக்கு துணையாக இருப்பாள். அதுபோன்று ஒருவன் அவன் யாரோடு நட்பு கொள்கிறான், யாரை தன்னோடு இணைத்துக் கொள்கிறான், அவனுக்கு அறிவுரை சொல்லக்கூடியவர்கள் யார் யாராக இருக்கிறார்கள் என்பதை பொறுத்து அவனுடைய இந்த உலக வெற்றியும் மறுமை வெற்றியும் தீர்மானிக்கப்படுகிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிக அற்புதமாக நமக்கு இதை தெளிவுபடுத்தினார்கள். முஸ்னத் அஹ்மதிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அல்லாஹ்வின் தூதர் கூறுகின்றார்கள், அல் மர்உ அலா தீனி ஹலீலிஹி, ஒவ்வொரு மனிதனும் தன்னுடைய நண்பனின் கொள்கையில் அவன் இருக்கின்றான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நாம் இந்த உலகத்திலே எந்த கொள்கையில் எந்த பாதையில் எவ்வாறு நாம் பயணிக்கின்றோம் என்பதை அற்புதமாக சொல்கின்றார்கள். ஒவ்வொரு மனிதனும் தன்னுடைய நண்பனுடைய மார்க்கத்தில், தன் நண்பனுடைய கொள்கையில் அவன் இருக்கின்றான். ஃபல் யன்துர் அஹதுக்கும் மையுஹாலில், உங்களில் ஒவ்வொருவரும் நீங்கள் யாரோடு நட்பு பாராட்டுகிறீர்கள், உங்களுடைய நண்பராக யாரை எடுத்துக்கொண்டிருக்கின்றீர்கள் என்பதை நன்றாக சிந்தித்துக் கொள்ளுங்கள், உற்று பார்த்துக் கொள்ளுங்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு மிக அற்புதமாக குறிப்பிடுகின்றார்கள். ஒருவனுடைய கொள்கையை, ஒருவனுடைய முடிவை தீர்மானிப்பதில் மிக முக்கிய பங்கு அவனுடைய நண்பர்களுக்கு இருக்கிறது என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அற்புதமாக அடிப்படையாக நமக்கு போதிக்கின்றார்கள். நாம் யாரோடு நட்பு பாராட்டுகின்றோமோ அவர் சரியான கொள்கையில் இருந்தால் அந்த தாக்கம் நம்மில் ஏற்படும். நாம் யாரோடு நட்பு பாராட்டுகின்றோமோ அவர் தவறான கொள்கையில் இருந்தால் அதனுடைய தாக்கம் கண்டிப்பாக நம்மில் ஏற்படும் என்பதைத்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த செய்தியின் மூலம் நமக்கு அடிப்படையாக போதிக்கின்றார்கள். சஹீஹுல் புகாரியிலே பார்க்கின்றோம், ஒரு நபி தோழர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடம் வந்து கேட்கின்றார், அல்லாஹ்வின் தூதரே, மத்தஸ்ஸாஅ, கியாமத் நாள் எப்பொழுது ஏற்படும் என்று கேட்கின்றார். அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பெரும்பாலும் கியாமத் நாள் எப்பொழுது ஏற்படும் என்று கேட்டால் அதை யாரும் அறிய முடியாது என்று இருந்தாலும் இது போன்ற கேள்வி பல்வேறு சந்தர்ப்பங்களில் கேட்கப்படும் போதெல்லாம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதற்குரிய பதிலை சொல்லவில்லை. நாம் நான்கைந்து நபி மொழிகளில் பார்க்கிறோம். அப்போ கியாமத் நாள் எப்பொழுது ஏற்படும் என்று கேட்டவுடன் நபிகள் நாயகம் சொன்னார்கள், ஃபமா லஹா, அதற்காக நீ என்ன தயார் செய்து வைத்திருக்கின்றாய்? கியாமத் நாள் எப்பொழுது ஏற்படும் என்று கேட்கின்றாய் அல்லவா, அதற்காக நீ தயாரித்து வைத்திருப்பது என்ன? அப்ப நபி தோழர் சொல்கின்றார், ஹுப்பல்லாஹி வ ரசூலிஹி, நான் அல்லாஹ்வையும் அல்லாஹ்வுடைய தூதரையும் நேசிக்கின்றேன், இதை தவிர வேறு எதுவும் நான் பெரிதாக தயாரிக்கவில்லை என்று அந்த நபி தோழர் கூறுகின்றார். அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஃபஇன்னக மஅமன் அஹ்பப்த, நீ யாரை நேசிக்கின்றாயோ அவர்களோடு நீ இருப்பாய், இந்த உலகத்திலும் சரி, சொர்க்கத்திலும் சரி, மறுமையிலும் சரி. இது ஏதோ தத்துவ வார்த்தையாக நாம் விளங்கிக் கொள்ளக்கூடாது. நாம் இந்த உலகத்திலே யாரை நேசிக்கின்றோமோ, யாரோடு நட்பு பாராட்டுகின்றோமோ, அவர்களுடைய கொள்கை தாக்கங்கள் நம்மிடம் ஏற்படும். அந்த பாதையில் தான் நாம் செல்வோம். அதைத்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்றார்கள். இந்த செய்தியை அறிவிக்கக்கூடிய அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொல்கிறார்கள், நான் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட பிறகு நபிகள் நாயகம் சொன்ன வார்த்தையிலேயே மிகவும் சந்தோஷத்தை ஏற்படுத்தக்கூடிய வார்த்தை ஃபஇன்னக மஅமன் அஹ்பப்த, நீ யாரை நேசிக்கின்றாயோ, யாரோடு நட்பு பாராட்டுகின்றாயோ அவனோடு தான் நீ இருப்பாய் என்கின்ற அந்த வார்த்தை எனக்கு நான் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட பிறகு மிகவும் சந்தோஷத்தை ஏற்படுத்திய ஒரு வார்த்தை. என்ன காரணம் சொல்கின்றார்? நான் நபிகள் நாயகத்தை நேசிக்கின்றேன், அபூபக்கர் சித்திக் அவர்களை நேசிக்கின்றேன், உமர் அவர்களை நான் நேசிக்கின்றேன். ஃபஅர்ஜு அன் அகூன மஅஹும் ஃபஇல்லம் அமல் மிஸ்ல அமாலிஹிம், அவர்களுடைய நல்லறங்களை போன்று நல்லறங்களை நான் செய்யாவிட்டாலும் நான் மறுமையில் அவர்களோடு இருக்க வேண்டும் என்று நான் ஆசைப்படுகின்றேன் என்று அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அல்லாஹ்வின் தூதர் சொல்லக்கூடிய இந்த வார்த்தையை குறிப்பிட்டு அவர்கள் கூறுகின்றார்கள். நாம் நேசிக்கக்கூடியவர்கள் நம்முடைய மறுமை வாழ்க்கையில் அவர்கள் தாக்கம் செலுத்தக்கூடியவர்கள், நம்முடைய மறுமை வெற்றியை தீர்மானிக்கக்கூடியவர் என்பதை நாம் ஒவ்வொருவரும் சிந்திக்க கடமைப்பட்டிருக்கின்றோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் ஒரு நபி தோழர் கேட்கின்றார், யா ரசூலல்லாஹ், கைஃப தரா ஃபீ ரஜுலின் அஹப்ப கௌமன் வலம்மா யல்ஹக் பிஹிம், ஒரு மனிதனை பற்றி நீங்கள் என்ன கருதுகிறீர்கள்? ஒரு கூட்டத்தாரை நேசிக்கிறான், அவங்களை அவன் சந்திக்கல என்றாலும் அவரை நேசிக்கிறான், அவர்களோடு பழக வேண்டும் என்று நினைக்கிறான், அவர்களை போன்ற வாழ்க்கையை வாழ வேண்டும் என்று ஆசைப்படுகின்றான். இந்த மனிதனை பற்றி நீங்கள் என்ன கருதுகிறீர்கள்? அப்பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அல் மர்உ மஅமன் அஹப்ப, ஒவ்வொரு மனிதனும் அவன் யாரை நேசிக்கின்றானோ அவர்களோடு இருப்பான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள். அன்பிற்குரிய சகோதரர்களே, இந்த நபி மொழிகளை நாம் நன்றாக சிந்திக்க கடமைப்பட்டிருக்கின்றோம். நம்மை இந்த உலகத்தில் சரியான பாதையில் கொண்டு செல்லக்கூடியவர்கள் கொண்டு செல்லக்கூடிய அம்சங்களில் மிக முக்கியமான அம்சமாக நம்முடைய நட்பு வட்டாரம் இருக்கிறது. நாம் யாரை நேசிக்கின்றோமோ அவர்கள் திகழ்கின்றார்கள். இன்றைய உலகத்தில் பாருங்கள், பல்வேறு இஸ்லாமிய இளைஞர்கள் மார்க்கத்திற்கு எதிராக செல்வதற்கு காரணம் அவர்கள் நேசிக்கக்கூடியவர்கள் அடிப்படையாக இருக்கிறார்கள். சினிமா நடிகர்களை நேசிக்கின்றான், அதனுடைய தாக்கம் தான் அவனுடைய வாழ்க்கையில் எதிரொலிப்பதை பார்க்கிறோம். அந்த நடிகன் எவ்வாறு செயல்படுகிறானோ அவ்வாறு தன்னுடைய செயல்களை அமைத்துக் கொள்வது, அந்த நடிகனுடைய கட்டவுட்டுக்கு பாலாபிஷேகம் செய்வது, அவனை போன்று தன்னுடைய செயல்பாடுகளை அமைத்துக் கொள்வது, இது போன்ற காரியங்களை பார்க்கிறோம். சில அரசியல்வாதிகளை நேசிக்கின்றார்கள். முஸ்லிம் இளைஞர்களை பாருங்க, இஸ்லாம் மொழி வெறிக்கு எதிரானது, இஸ்லாம் இனவெறிக்கு எதிரானது, இஸ்லாம் யாராக எதிரியாக இருந்தாலும் நீதியை பேசக்கூடியது. இன்னைக்கு இஸ்லாமிய இளைஞர்கள்ல கணிசமான பேர் தமிழ் மொழி என்ற வெறிக்கு உட்பட்டிருப்பதை பார்க்கிறோம். அதுபோன்ற பேச்சுக்களை அமைத்துக் கொள்வது, தமிழ் மொழியை போல் வர முடியுமா என்று கேட்பது, ஒரு மொழியை நேசிப்பது தவறல்ல. ஒரு மொழியினால் பெருமை பாராட்டுவது என்பது அது குஃபுர், அது இஸ்லாத்துக்கு எதிரானது. அல்லாஹ் தான் எல்லா மொழிகளையும் படைத்திருக்கின்றான். மொழியினால் பேதமை பாராட்டுவது என்பவன் ஒரு முஸ்லிமாக இருக்க முடியாது. அப்ப அந்த மொழியை அடிப்படையாக வைத்து அந்த பேதங்கள் ஏற்படுகிறது, இனத்தால் பேதங்கள் ஏற்படுகிறது, மாநிலத்தால் பிரிவுகள் ஏற்படுகிறது, பிளவுகள் ஏற்படுகிறது. இதெல்லாம் என்ன காரணம்? அவன் நேசிக்கக்கூடிய தலைவர்கள் அவ்வாறு இருந்தால் அதனுடைய தாக்கம் அவ்வாறு தான் இருக்கும். ஒவ்வொரு மனிதனும் அவன் யாரை நேசிக்கிறானோ, யாரை விரும்புகிறானோ, யாரோ நட்பு பாராட்டுகிறானோ அந்த கொள்கை தான் அவனுடைய வாழ்க்கையை தீர்மானிக்கும். இந்த இளைஞர்களை எடுத்துக்கொள்ளுங்கள். ஒரு காலத்திலே மார்க்க அடிப்படையில் மார்க்கத்துக்கு எதிரான அனாச்சாரமான ஷிர்கான பிதஅத்தான காரியங்களை செய்து பல்வேறு திருமணங்களை நடத்தினார்கள். திருமணத்தில் மாலை போடுவாங்க, திருமணத்தில் கூட்டுத்துவா ஓதுவார்கள், திருமணத்தில் எண்ணற்ற அனாச்சாரங்களை செய்வார்கள். இன்றைக்கு அந்த அனாச்சாரங்களோடு சேர்ந்து நாகரிக போர்வையும் கலந்திருப்பதை பார்க்கிறோம். முஸ்லிம் மணமகன் நடத்தல டான்ஸ் ஆடுறான் முஸ்லிம் ஊர்கள்ல. ஏன் போய் டான்ஸ் ஆடுற? இதான் ஃபேஷன், இதான் நாகரிகம். முஸ்லிம் மணமகளை பர்தா இல்லாமல் அழைத்து வந்து மணமகனோடு நிற்க வைத்து எல்லோரும் அந்த மணமகளை மணமக்களை கண்டு களிக்கிறார்கள். அலங்காரத்தை யாருக்கு காட்ட வேண்டுமோ அவர்களுக்கு அல்லாமல் அந்நியர்களுக்கெல்லாம் ஒரு பெண்ணுடைய அலங்காரம் காட்டப்படுகிறது. காலமெல்லாம் பர்தாவை மூடக்கூடிய பெண் திருமணத்தன்று அனைவருடைய கண்களுக்கும் விருந்தாக்கப்படுகிறாள்.
ஏன்பா இந்த மாதிரிலாம் பண்றீங்க? எதற்காக இந்த அனாச்சாரம்? ஏன் மார்க்க வரம்புகள் ஏன் மீறப்படுகிறது? இது ஃபேஷன், இது நாகரிகம். இன்றைய காலத்தில் இப்படித்தான் இருக்கணும். ஆண்களும் பெண்களும் கலந்து கூத்தாட வேண்டும், கூத்தடிக்க வேண்டும். அதை சாதாரணமாக செய்தால் சமூக சீர்கேடு, கல்யாணத்திலே செய்தால் எல்லோரும் ஒட்டோடு உரசிக் கொள்ளலாம், மார்க்க வரம்புகளை மீறிக் கொள்ளலாம். இப்படியெல்லாம் பல்வேறு அனாச்சாரங்கள் நாகரிகம் என்ற பெயரிலே சமூகத்தை சீரழிப்பதற்கு, நரகத்தின் பாதைக்கு கொண்டு செல்வதற்கு என்ன காரணம்? அதற்கும் ஒரு வகையில் நட்பு காரணமாக இருப்பதை பார்க்கிறோம். எத்தனையோ தௌஹீத்வாதிகள் தன்னுடைய மகன்களுக்கு மார்க்க அடிப்படையில் திருமணம் நடத்த வேண்டும் என்று தகப்பன் ஆசைப்படுகிறான், பிள்ளை எதிராக இருக்கிறான். என்ன காரணம்? பிள்ளை சொல்றான், வாப்பா என் நாகரிகம், என் நண்பர்கள் எல்லாம் நான் இப்படி நடந்தால்தான் வருவார்கள், என் நண்பர்கள் எளிமையான திருமணத்தை விரும்ப மாட்டார்கள், என் நண்பர்கள் நபி வழி நடப்பதை விரும்ப மாட்டார்கள், அவர்களுக்கு கூத்தடிக்க வேண்டும், சினிமா பாட்டுகளை ஒலிக்க விட்டு டான்ஸ் ஆட வேண்டும், இப்படியெல்லாம் நடந்து கொண்டால்தான் அது ஃபேஷன், நாகரிகம், இப்படி நடந்தால்தான் அது திருமணமாக இருக்கும் என்று ஒரு காலத்திலே பிள்ளைகள் நபி வழி நடப்பதற்கு தகப்பனோடு சண்டை போட்டார்கள். இதை கொஞ்சம் எப்படி மாறுது? தகப்பனாரே பொறுக்க முடியாம புள்ளை சண்டை போடக்கூடிய செய்த நபி வழி கிடையாதுடா, புள்ள கேட்க மாட்டேங்கான். அது என்ன காரணம்? அவன் நட்பு வட்டாரம், அவன் சேரக்கூடிய சூழல், அவன் வளர்த்தெடுக்கப்படக்கூடிய வாழ்க்கை முறை. அன்பிற்குரிய சகோதரர்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அற்புதமாக சொல்லி காட்டினார்கள். மஸலுல் ஜலீசி சாலிஹ் வ மஸலுல் ஜலீசி சூ, நல்ல நண்பனுக்கும் கெட்ட நண்பனுக்கும் உரிய உதாரணத்தை சொல்லி காட்டுறாங்க. நம்முடைய நட்பு வாழ்க்கையில் எப்படிப்பட்ட தாக்கத்தை ஏற்படுத்தும் என்பதை குறிப்பிடுகின்றார்கள். நல்ல நண்பனுக்கு உதாரணம் யார் தெரியுமா? மசலி சாஹிபில் MISc, கஸ்தூரி விற்கக்கூடியவனுடைய உதாரணத்தை போன்றவன். கெட்ட நண்பனுக்கு உதாரணம் என்ன தெரியுமா? மசலி கீரில் ஹத்தாத், கொல்லனுடைய ஆசாரியுடைய ஒலையை போன்றவன் தீய நண்பன். நபியா சொல்றாங்க, நாம கஸ்தூரி விற்கக்கூடியவரோடு இணைந்திருக்கிறோம், அந்த கஸ்தூரியை நாம் வாங்காவிட்டாலும் ஒன்று அவர் நமக்கு விலைக்கு தரலாம். சரி, விலைக்கு நாம் வாங்கவில்லை, அவரோடு அருகில் இருக்கும் பொழுது அந்த வாசனையாவது நுகர்ந்து கொள்ளலாம். இது நல்ல நண்பனுக்கு உதாரணம். நாம நல்லவர்களோடு, கொள்கை தெளிவுள்ளவர்களோடு, மார்க்கம் அறிந்தவர்களோடு நாம் நம்முடைய நட்பை பலப்படுத்திக் கொள்ளும் பொழுது அவர்கள் நமக்கு அந்த அவர்கள் சொல்லக்கூடிய மார்க்கத்தை நாம் பின்பற்றக்கூடியவர்களாக மாறலாம், அல்லது அந்த போதனைகள் நாம் வழிகேட்டில் விழுந்து விடாதவாறு நம்மை தடுக்கலாம். அந்த நறுமணம் நாம் பெற்றுக் கொள்ளலாம். தீய நண்பன் எப்படிப்பட்டவன், தீயவர்கள் எப்படிப்பட்டவர்கள், தீயவர்களோடு உள்ள உறவு நம்மை எங்கு கொண்டு போய் சேர்க்கும்? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குறிப்பிடுகின்றார்கள், கொல்லனுடைய ஆசாரியுடைய அந்த பட்டறையை போன்று, உலைக்களத்தை போன்று. ஆசாரி கட்ட நினைச்சிடாதீங்க. உதாரணத்திற்கு நாம் அவர்கள் அங்கு சென்று அமர்ந்தால் அந்த தீ நம்முடைய ஆடையை கரித்து விடலாம், நம்முடைய மேனியை எரித்து விடலாம். கரிக்க வேண்டாம், எரிக்க வேண்டாம், அந்த வெப்பத்தையாவது நாம் உணரக்கூடிய நிலை ஏற்படும். இதுதான் தீயவர்களுக்கும் நல்ல நண்பனுக்கும் உள்ள உதாரணம். இன்றைக்கு எத்தனை நண்பர்கள் மது போதையிலே ஆட்பட்டிருக்கிறார்களே, பல இளைஞர்கள் பல முஸ்லிம் ஊர்களில் பார்க்கிறோம். வேதனைக்குரிய ஒரு நிலைமை. தலவாணி பெட்டி மாதிரி வாயிலிருந்து எடுக்கிறான். வீதியை நடந்து போனா கிடப்பதை பார்க்கிறோம், பாக்கெட் சைஸ்ல போதை பொருட்கள். இது எப்படிடா உனக்கு எங்க இருந்துடா வந்துச்சு? அவன் நண்பனிடமிருந்து வந்தது. அவன் பழகக்கூடிய நண்பர்களிடமிருந்து பல தவறான பழக்கங்கள், போதை பழக்கங்கள், பல அசிங்கமான செயல்பாடுகள், பல்வேறு மார்க்கத்துக்கு மாற்றமான காரியங்களை அடிமையாவதற்கு யார் காரணமாக இருக்கின்றார்கள்? நட்பு அடிப்படையான காரணமாக இருக்கிறதா இல்லையா? தீய நண்பர்கள், சரியான கொள்கை அடிப்படை உருவாக்கப்படாதவர்கள், இவங்க காரணமா இருக்கிறாங்க. எனக்கு உண்மையிலே பள்ளிக்கூட வாத்தியார்கள் பல பேர் மேல கடுமையான ஆத்திரம் உண்டு. என்ன ஆத்திரம்? முஸ்லீம் வாத்தியார் மேலே கடுமையான ஆத்திரம் உண்டு. யாராவது தௌஹீத் பள்ளிக்கு தொழ வந்து விட்டால், 5 வேளை தொழக்கூடியவனாக இருந்தால் இந்த வாத்தியார் அவனை கூப்பிட்டு கண்டிப்பாங்க. நீ ஏன் அங்க போய் தொழ போற, நீ ஏன் 5 வேளை தொழுவுற, நீட்ல எப்படி பாஸ் ஆவ? உண்மையிலே இவர்கள் வாத்தியாருக்கு ஒழுங்கா படி, எல்லா வாத்தியாரும் சொல்லல, உண்மையில் ஆசிரியர் பொறுப்புக்கு ஒழுக்கமானவர்கள் நல்லவர்கள் வர வேண்டும். இன்றைக்கு 100க்கு 80% வாத்தியார் அயோக்கியராக இருக்கிறான். பையங்களை கூட கண்டிக்கிறான். எத்தனையோ பேர் பள்ளிவாசலோடு தொடர்பில் உள்ள இளைஞர்கள், சகோதரர்கள் நன்றாக படித்து, நன்றாக படிக்காவிட்டாலும் ஓரளவு வாழ்க்கையில் முன்னேறி வரக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். ஆனால் இந்த வாத்தியார் கண்டித்த பிறகு பள்ளியோடு தொடர்பை முறித்துக் கொண்ட எத்தனையோ பேர் தருதலைகளாக மாறுவதற்கு ஆசிரியர்களே காரணமாக இருந்திருக்கிறாங்க. என்ன காரணம்? இவர்கள் நினைக்கிறார்கள் பள்ளிவாசலோடு தொடர்பு, மார்க்கத்தோடு தொடர்பு, நல்ல பேச்சுக்களை கேட்பது, நல்லவர்களோடு பழகுவது அவனுக்கு உலக படிப்பை குறைத்துவிடும் நினைக்கிறார். அப்படி அல்ல. அவங்க பெரிய பெரிய மாநிலத்துல ஃபர்ஸ்ட் வராட்டாலும் அவன் குடும்பத்தை காப்பாற்றுற அளவுக்கு, பெற்றோரை காப்பாற்றக்கூடிய அளவுக்கு நல்லவனாக வந்து விடுகிறான். ஓரளவிற்கு சிறந்தவனாக மாறிவிடுகிறான். நல்ல ஒழுக்கங்களை கற்றுக்கொள்கிறான். நீ 1000 இன்ஜினியர் படிச்சு போதைக்கு அடிமையானால் உன்னுடைய படிப்பு என்ன பிரயோஜனம்?
நீ பல லட்சங்கள் சம்பாதித்து உன்னுடைய தாய் தகப்பனை காப்பாற்றாவிட்டால் நீ படித்த படிப்பு என்ன புண்ணியம்? நீ இளைஞருடைய நிலைமை அப்படித்தாங்க இருக்குது. பெற்ற தகப்பனை கவனிக்காத இளைஞர்கள் எத்தனை, மகன்கள் எத்தனை, மார்க்கத்துக்கு மாற்றமாக வாழ்க்கையை தொலைத்து விட்ட இளைஞர்கள் எத்தனை. இதற்கெல்லாம் என்ன காரணம்? நட்புதான் அடிப்படையான காரணமாக இருப்பதை பார்க்கிறோம். அன்பிற்குரிய சகோதரர்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கூறுகின்றான், மறுமை நாள்ல இந்த தீய நட்பு நம்மை எங்கே கொண்டு போய் சேர்க்கும்? சூரத்துல் ஃபுர்கான் என்ற அத்தியாயத்திலே அல்லாஹ் கூறுகின்றான், யௌம யஅல்லுல் ஸாலிமு அலா யதை, மறுமை நாளில் அநியாயக்காரன் தன்னுடைய கைகளை விரல்களை கடித்துக் கொண்டிருப்பான். அவன் கதறுவான், யா லைத்தனி இத்தஹத்து மஅ ரசூலி சபீலா, எனக்கு ஏற்பட்ட நான் இறை தூதரோடு என்னுடைய வாழ்க்கையை நான் அமைத்திருக்க வேண்டுமே. இது இளைஞர்களுக்கு மட்டும் நான் சொல்கிறேன் என நீங்கள் நினைத்துக் கொள்ளக்கூடாது. பெரியவர்களிலிருந்து எல்லோருமே நட்பு வட்டாரங்களில் தான் இருக்கிறோம், எல்லோருக்கும் உரியதுதான். பாவி சொல்லுவான், இறை தூதரோடு என்னுடைய வாழ்க்கையை என்னுடைய தொடர்பை நான் அமைத்திருக்க வேண்டுமே. யா வைலத்தா லைத்தனி லம் அத்தஹிது ஃபுலானன் ஹலீலா, எனக்கு ஏற்பட்ட கேடே நாசமே, இவனையெல்லாம் கண்டவனையெல்லாம் நான் நண்பனாக எடுத்திருக்க கூடாதே. லகத் அலல்லனி அனி திக்ரி பஅத இது ஜானி, என்னிடம் இந்த அறிவுரை வேதம் வந்த பிறகு என்னை அந்த வேதத்தை விட்டும் வழிகெடுத்து விட்டானே என்று மறுமை நாளில் நண்பர்களால் வழிகெடுக்கப்பட்டவன் கதறுவான் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு எச்சரிக்கை செய்கிறான். நாம் எத்தகைய நட்பை மேற்கொள்கிறோம் என்பதை சிந்தித்து பார்க்க வேண்டும். 6வது அத்தியாயம் 68வது வசனத்தில் அல்லாஹ் கூறுகின்றான், ஒவ்வொரு மனிதனுக்கும் அல்லாஹ் கூறுகின்றான், நபிகள் நாயகத்தை பார்த்து அல்லாஹ் சொல்கின்றான், வைதா ராய்தல்லதீன யஹூலூன ஃபி ஆயாத்தினா, நபியே நம்முடைய வசனங்களில் விதண்டாவாதம் செய்யக்கூடியவர்கள், நம்முடைய வசனங்களை மறுக்கக்கூடியவர்கள், நம்முடைய வசனங்களை கேலி பொருளாக எடுத்துக்கொள்ளக்கூடியவர்களை கண்டால் ஃபாரில் அணுகும், அவர்களை புறக்கணித்து ஒதுங்கி விடுங்கள். ஒவ்வொரு நண்பன் அப்படித்தான் பார்க்கணும். நீங்க வாத்தியார் நேசிக்கிறீங்களா? வாத்தியார் மார்க்கத்துக்கு எதிராக இருந்தால் அவருடைய போதனைகள் உங்கள் உள்ளங்களை சென்றடைந்து விடாத அளவிற்கு நீங்கள் நடந்து கொள்ள வேண்டும். உங்களுடைய நண்பர்கள், நீங்கள் பழகக்கூடிய ஊர்வாசிகள் நம்முடைய மார்க்கத்துக்கு எதிரானவர்களாக இருந்தால் நீங்கள் அவர்களை புறக்கணித்தால் நீங்கள் மறுமையில் நம்மை நாம் பாதுகாத்துக் கொள்ளலாம். ஃபாரில் அணுகும் ஹத்தா யஹூலு ஃபி ஹதீஸின் கைரி, அவர்கள் வேறு பேச்சுக்களிலே வேறு காரியங்களிலே ஈடுபடும் வரை நீங்கள் மார்க்கத்துக்கு மாற்றமான விஷயங்களில் அவர்களோடு நீங்கள் இருக்காதீர்கள். அல்லாஹ் சொல்கிறான். மார்க்கத்துக்கு மாற்றமான திருமணங்களா, சினிமா படங்களா, காட்சிகளா, பொதுக்கூட்டங்களா, நீங்க அந்த மாதிரி ஆட்களோடு நீங்கள் இருக்காதீர்கள், புறக்கணித்து விடுங்கள். அவங்க மார்க்கத்துக்கு உட்பட்ட காரியங்களை பேச்சுக்களை பேசுகின்ற வரை.
வைம்மா யுன்சி என்னக்க ஷைத்தான், ஷைத்தான் மறக்கடிச்சு வழிகேட்டுல போய் நீ அவங்களோட தீமையான காரியம் கலந்து கொண்டீர்களா? ஃபலா தக்உத் பஅத திக்ரா, உங்களுக்கு அறிவுரை சொல்லப்பட்ட பிறகு, உங்களுக்கு நினைவூட்டப்பட்ட பிறகு அது போன்ற பாவிகளோடு தீயவர்களோடு நீங்கள் அமர்ந்து விடாதீர்கள் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு எச்சரிக்கை செய்யணும். ஃபலா தக்உத் பஅத திக்ரா மஅல் கௌமில் ஸாலிமீன், அநியாயக்கார கூட்டத்தோடு உங்களுக்கு அறிவுரை சொல்லப்பட்ட பிறகு நீங்கள் சேர்ந்து அமர்ந்து விடாதீர்கள். ஒரு காலத்துல நம்ம நேற்று வரைக்கும் தீயவர்களோடு பழக்கம் இருந்திருக்கலாம். தீயவர்களோடு பழக்கம் நம்மை தீமையில் கொண்டு போய் தான் சேர்க்கும் என்று அல்லாஹ் எச்சரிக்கின்றான். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறை குர்ஆனை கூறுகின்றான், அன் இதா சமீத்தும் வகத் நஸ்ஸல அலைக்கும் ஃபில் கிதாப் அன் இதா சமீத்தும் ஆயாத்தில்லாஹி யுக்ஃபரு பிஹா வ யுஸ்தஹஸு பிஹா. அல்லாஹ்வுடைய வசனங்கள் மறுக்கப்படக்கூடிய சபைகளை கண்டால், அல்லாஹ்வுடைய வசனங்கள் கேலி செய்யப்படக்கூடிய சபைகளை கண்டால், ஃபலா தக்உது மஅஹும், அவர்களோடு நீங்கள் அமர்ந்து விடாதீர்கள். ஹத்தா யஹூது ஃபி ஹதீஸில் கைரி, அவர்கள் வேறு காரியங்களுக்கு வேறு பேச்சுக்களில் அவர்கள் ஈடுபடும் வரை தீமையான சபைகளில், தீமையான காரியங்களில், மார்க்கத்துக்கு எதிரான காரியங்களில், மாற்றமான காரியங்களில் செய்பவர்களோடு நீங்கள் அமர்ந்து விடாதீர்கள். அப்படி அமர்ந்தால் என்ன? ஒரு டான்ஸ் நடக்குது, ஒரு மார்க்கத்துக்கு மாற்றமான அனாச்சாரம் கூடிய அனாச்சாரத்தோடு கூடிய திருமணம் நடக்கிறது, ஆண்களும் பெண்களும் கலந்து மொத்தமாக கூத்தடிக்கிறார்கள். திருமணம் என்ற பெயரிலே, ரிசப்ஷன் என்ற பெயரிலே பெண்களை எல்லாம் அந்நியருடைய கண்களுக்கு காட்டி அனாச்சாரங்கள் அரங்கேற்றப்படுகிறது. எங்க குடும்பம், எங்க அண்ணன், எங்க ஊரு, எங்க சொந்தம், எங்க கலாச்சாரம் என்று அந்த தீமையை நீங்கள் அனுசரித்து சென்றால், அந்த தீமையை நீங்கள் ஆதரித்தால் என்ன நடக்கும்? அல்லாஹ் சொல்கின்றான், ஃபஇன்னக இதம் மிஸ்லுஹும், நீங்களும் அந்த பாவிகளை போன்றவர்கள் தான். நான் தப்பு செய்யலையே, நான் எந்த பாவத்தை பங்கெடுக்கவில்லையே, நான் எந்த தீமையும் செய்யவில்லை, அவன் செய்தான், நான் பார்த்து கொண்டிருந்தேன். பார்த்து கொண்டிருந்தாய் அல்லவா, நீனும் அவர்களை போன்றவன் தான். தீமையை தடுப்பதென்றால் அந்த சபையில் நீ இருக்கக்கூடாது. இன்னல்லாஹ ஜாமிஉல் முனாஃபிகீன வல் காஃபிரீன ஃபி ஜஹன்னம ஜமீஆ. அல்லாஹ் இந்த நயவஞ்சகர்களையும், நல்லவனை போன்று நடித்துக் கொண்டு தீமைக்கு துணையாக இருந்தானே, இந்த நயவஞ்சகர்களையும் அந்த காஃபிர்களையும், பாவம் செய்த காஃபிர் என்றால் குஃப்ரான காரியத்தை செய்தால் அவன் காஃபிர், மார்க்கத்துக்கு மாற்றமான காரியங்களை செய்தால் அந்த விஷயத்தில் இறை சட்டத்தை மறுக்கக்கூடிய காஃபிர். காஃபிர்னா மறுக்கக்கூடியவன்.
இந்த முனாஃபிக்கின்களையும் அந்த மறுப்பாளர்களையும் அல்லாஹ் நரகத்தில் ஒட்டுமொத்தமாக ஒன்று சேர்ப்பான். அல்லாஹ் எச்சரிக்கை செய்கிறான். அன்பிற்குரிய சகோதரர்களே, பெரியோர்களை, சிந்தித்து பாருங்கள். நாம் யாரோடு பழகுகிறோம்? நம்முடைய நட்பு வட்டாரம் நம்மை சொர்க்கத்திற்கு அழைத்து செல்லக்கூடியதாக இருக்க வேண்டும். நம்முடைய நட்பு வட்டாரம் நம்மை நரகத்திற்கு அழைத்து செல்லக்கூடியதாக இருக்கக்கூடாது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சூரத்து ஸுஹ்ருஃப் என்ற அத்தியாயத்திலே 67, 68 வசனங்கள் அல்லாஹ் கூறுகின்றான். அல் அஹில்லாஹு யௌமைதின் பஅதுஹும் லிபஅதின் அதுவுன். நண்பர்கள் எல்லாம் மறுமை நாளிலே ஒருவருக்கு ஒருவர் எதிரிகளாக இருப்பார்கள். நம்முடைய நண்பர்கள் தான் நமக்கு எதிரிகள், நம்முடைய நேசர்கள் தான் நமக்கு எதிரிகள். அல்லாஹ் சொல்லிவிட்டான். எந்த நட்பை தவிர அல்லாஹ் கூறுகின்றான், இல்லல் முத்தகீன், இரையச்சமுடையவர்களை தவிர. யா இபாதி லா ஹௌஃபுன் அலைக்குமுல் யௌம், அந்த இரையச்சமுடைய நண்பர்களுக்கு சொல்லப்படும், என்னுடைய அடியார்களே, இந்த மறுமை நாளில் உங்களுக்கு எந்த பயமும் இல்லை. வலா அன்தும் தஹ்சனூன், நீங்கள் கவலைப்படவும் மாட்டீர்கள். அன்பிற்குரிய சகோதரர்களே, நம்முடைய மார்க்கத்துக்கு உட்பட்ட காரியங்களை யார் செய்கிறார்களோ, எவர்கள் மார்க்க அடிப்படையில் சுன்னாவை நிலைநாட்ட வேண்டும் என்று ஆசைப்படுகிறார்களோ, எவர்கள் அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரும் சொன்ன வழியில் நடக்கிறார்களோ, அவர்களோடு உங்களுடைய நட்பை நீங்கள் பலப்படுத்திக் கொள்ளுங்கள். நாம் நம்மை பலப்படுத்திக் கொள்ள வேண்டும். இந்த நட்பு உலகத்திலும் காப்பாற்றும், மறுமையிலும் காப்பாற்றும். நாம் நம்பிக்கை துரோகத்தை சந்திக்க மாட்டோம், நாம் கேட்டை சந்திக்க மாட்டோம். நம்முடைய குடும்பத்தை நம்முடைய மரணத்திற்கு பிறகும் அந்த நட்பு சரியான பாதையில் கொண்டு செல்லும் என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். எனவே நாம் இந்த உலகத்தில் நாம் யாரோடு பழகுகிறோம், யாரை நண்பர்களாக தேர்ந்தெடுக்கின்றோம் என்பதை ஒவ்வொரு சிறுவர் முதல் பெரியவர் வரை ஒவ்வொருவரும் நாம் சிந்திக்க கடமைப்பட்டிருக்கிறோம். தீய நட்புகளாக இருந்தால் நம்மால் அவர்களை மாற்ற முடியும் என்றால் நட்பை தொடருங்கள். உங்களால் அவர்களில் எந்த தாக்கத்தையும் செலுத்த முடியாது. அவர்களால் நீங்கள் வழிகட்டு விடுவேன் என்று சொன்னால் உங்கள் மறுமையை பாதுகாத்துக் கொள்ள, நம்மை நாம் பாதுகாத்துக் கொள்ள நாம் அந்த நட்பை துறக்க வேண்டும், உடைக்க வேண்டும், முறிக்க வேண்டும். இல்லை என்றால் நட்பே நம்மை நரகத்தில் கொண்டு போய் சேர்த்து விடும் என்பதை நாம் மனதில் பதிய வைத்துக் கொள்ள வேண்டும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இறைவனுக்காக நன்மையான காரியங்களில் ஒருவருக்கு உதவி செய்யக்கூடிய நன்மக்களை நமக்கு நண்பர்களாக ஆக்கி தர அருள் புரிய வேண்டும் என்று பிரார்த்தித்தவனாக என்னுடைய உரையை நிறைவு செய்கின்றேன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.